நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குருவை நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன், உங்க வாழ்க்கையில அனைவருமே பார்க்கக்கூடிய பலன், மந்த்லி பலன், மே மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார் மே மாசம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல புதன் பகவான் வந்து நீசத்திலிருந்து வெளில வர்றாரு. இது சூப்பரான யோகம். சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான் இணைஞ்சு சேர்ந்து இருக்கிறாங்க. இது அதை விட நல்ல ஒரு யோகம். சூரிய பகவான் உச்சத்திலிருந்து ரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், ரிஷப ராசிக்கு வர்றார். இது அதை விட சிறப்பான யோகம். இந்த மே மாசத்துல பாருங்க ரொம்ப விசேஷம். 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க ஒரு 5 முகூர்த்தம் இந்த மாசத்துல இருக்கு. வேற எந்த ஒரு சுபகாரியம் கிடையாது. மே மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நிறைய சுபகாரியங்கள், சுப முகூர்த்தங்கள், நிறைய முகூர்த்தம் இருக்குது. அதுவும் வளப தேய்பிறை முகூர்த்தமாக நிறைய இருக்குது இந்த மாசத்துல பாத்துக்கோங்க. வைகாசி பிறந்தாவே எல்லாருமே திருமணத்தை பத்தி யோசிப்பாங்க. எல்லாமே மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான். இந்த மந்திரி பலன் கொடுக்குறமா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாத்துங்க, முழுக்க முழுக்க கிரகத்துடைய அமைப்பு எல்லாமே சாதகமா இருக்கு. இந்த மாசத்துல பாத்துக்கோங்க, புதன் நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார், சூரிய பகவான் நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார். இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு ராஜயோகம் இருக்கு. 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த மே மாசத்துல நீங்க பார்க்க போறீங்க, அதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. கடைசி முடிவு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே பாருங்க, கடகராசிக்காரங்க இதுலயுமே குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கடகராசி தான். குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இதுலயுமே பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. இப்போ ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை முன்னாடியே கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாரு கடகராசிக்காரங்க. ஏன்னா இங்க சந்திர பகவான் ஆதிக்கம் வர்றதுனால கற்பனையான குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு எடுக்கிறது யாரா இருக்கும்? கடகராசியா இருக்கும். தாய் பாசம், ஒரு அன்பான குணம், குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய குணம் கடகராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும்.
இவங்களை நம்பி ஒரு விஷயத்துல நீங்க இறங்கலாம். இதாங்க கடகம். நம்பி ஒரு விஷயத்துல அந்த கண்டிப்பா அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய குணம் கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்மானம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், நல்ல ஒழுக்கமான குணம் கடகராசிக்கிட்ட இருக்கும். ஏன்னா இங்க குரு உச்சமாகிறார். அப்ப ஒழுக்கமான சிந்தனை, நல்லா ஒரு அறிவாற்றல் சிந்தனை எல்லாமே பாருங்க இந்த கடகராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் தொடர்ந்து நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம கிரக பயிற்சி எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் கொடுக்குறீங்க. இப்ப இந்த மந்திரி பலன் பேசுறோம்னா ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க, என்ன திசா பத்தி உங்க விதி ஜாதகத்துல இப்ப நடக்குது, ரீசெண்டா இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க. உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனால எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலனை தயவு செய்து பாருங்க. உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து பலன் எடுத்தாதான் ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கடகத்துக்கு மே மாசம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான். கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார். மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார், அது கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான், அதாவது இந்த சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகம் சேர்ந்து சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து 10ஆம் இடத்துல உங்களுக்கு திக்பலமாக உட்கார்ந்துருக்காங்க. யாருக்கு? கடகத்துக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாதத்துல குரு பகவான் இருக்கார். இதுல பாருங்க, இந்த அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 11ஆம் பாவத்துக்கு சூரிய பகவான் 2ஆம் வீட்டு அதிபதி, வருமானத்துக்குள்ள அதிபதி லாபஸ்தானத்துல வந்து ஏறாரு. இது சூப்பரான யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதியும் இந்த புதன் பகவானும் லாபத்துல வந்து ஏறுறாரு. உங்களுடைய அமைப்பு பிரகாரம் லாபத்துல வர்றாங்க. சூரியன் புதன் எல்லாமே லாபத்துக்கு வருது உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, இந்த உங்க அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா ராகு கேதுங்கிறது பாருங்க, 2ஆம் இடத்துல கேது இருப்பார், 8ஆம் இடத்துல ராகு இருப்பார். எப்பனா மே மாசம் 18ஆம் தேதி இதான் ராகு கேது பயிற்சி வரும். அப்ப 18ஆம் தேதி அந்த கிரகங்கள் அங்கே பயிற்சி ஆவாங்க. பொதுவாக உங்க ராசியே செவ்வாய் பகவான் இருக்காரு பாருங்க, ராசிலே செவ்வாய் இருக்கிறார். இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். செவ்வாய் இதனால வரைக்கும் போனக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இப்ப ஆயிலிய நட்சத்திரத்துல போறாரு. அதாவது புதனுடைய நட்சத்திரம் அவர் பயணிக்கிறார். இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்குங்க கடகத்தை பொறுத்தவரை. ஏன்னா சூரியனும் புதனும் 10ஆம் இடத்துல பலமா இருக்கிறாங்க. ரெண்டாம் வீட்டதி 10ஆம் இடத்துல இருந்தா சொந்த காலில் நிக்கணும், சொந்த ஒரு தொழில் பண்ணுங்கிற அமைப்பு வரும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இவருக்கு தேடி வரும். மே மாசம் 14ஆம் தேதிக்குள்ள நிறைய விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கும் பாருங்க, கண்டிப்பா நடக்கும். அதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்கு. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இப்பதாங்க அஷ்டம சனி முடிஞ்சு இப்பதாங்க ஒரு நிம்மதியா இருக்குங்கிற வார்த்தையை இனிமே தான் சொல்லுவாங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க எதுவுமே ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை இதுக்கு முன்னாடி பார்க்கல, பார்க்க முடியல அப்படிங்கிற வருத்தம் கண்டிப்பா உண்டு.
ஏன்னா கடகத்தை பொறுத்தவரை யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ கண்டிப்பா தடை தான் கொடுத்தார். நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. எல்லாத்துக்கும் பாதிச்சிருக்காதுங்க. தயவு செய்து ஒரு சில பேருக்கு மட்டும் தான் பாதிச்சிருக்கும். ஏன்னா கடகராசி பேருக்கு ஒரு சில பேருக்கு திடீர் ராஜயோகத்தை கொடுத்திருப்பார், வீடு யோகத்தை கொடுத்திருப்பார், இட யோகத்தை கொடுத்திருப்பாரு, வேலை மாற்றத்தை கொடுத்திருப்பார், உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்திருப்பார். இதே சனி பகவான் நல்லா இருந்தால் ஜாதகத்தில் நான் சொல்றது. அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க, உங்க விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துட்டு பலன் வந்து எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதான். ஏன்னா இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டா வேலை செய்யும். ஏன்னா கிரகத்தோட அமைப்பு நல்லா இருக்கு. புதன் நீசத்திலிருந்து வெளில வந்துட்டா இது நல்ல ஒரு யோகம். அடுத்து சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் 3 கிரகம் சேர்ந்து இருக்கு. பொதுவா பாருங்க, 9ஆம் பாவத்தை திரிகோணஸ்தானத்துல ஒரு கிரகம் சேர்ந்து இருக்குன்னா கண்டிப்பா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். நமக்கு பாருங்க, கேந்திரம் திரிகோணத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தாங்க பண்ணும், கெட்டதை பண்ணவே பண்ணாதுங்க. அப்ப கிரக அமைப்பு எதுவுமே ஒரு பலவீனத்துல உங்களுக்கு எந்த கிரகமுமே இந்த மே மாசத்துல அமைப்புல இல்ல. அப்ப நல்லா இருக்குது. ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் நல்லா இருக்கான்னு பாத்துட்டு நீங்க கரெக்டா மூவ் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வேலை உத்தியோகத்துல தடை வந்து நிறைய பேருக்கு இருந்திருக்கும், நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஏன் உங்களுடைய பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை, இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுல பிரச்சனை, தடைகள் எல்லாமே யாரு பார்த்திருப்பா? கடகராசிக்காரங்க பார்த்திருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மைகள், தடை தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்த இந்த 2.5 வருஷம் பாத்தீங்களா பாக்கலையா? கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஜாமீன் போட்டு மாட்டிருப்பீங்க. பொருளாதார வருமானம் ரொம்ப ஒரு சிரமத்துக்கு உள்ளாயிருப்பீங்க. சகோதர சகோதரி ஒரு சார்ந்த விஷயம் ஒரு சரியா இருந்திருக்காது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த ரீசெண்டா இப்ப பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே கடகத்துக்கு இதுக்கு முன்னாடி யார் ஜாதக தசாபுத்தி இல்லையோ கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, லாப வருமானத்தை பிரச்சனை, தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா அந்த கடக ராசிக்காரங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய விஷயம் உங்களுக்கு சரியாகக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது. நிறைய பேர் பாருங்க, கடகராசியை பொறுத்தவரை நீ இப்போ இனிமே நீங்க போகக்கூடிய பதை ஒரு வெற்றி பதையா வரும் பாருங்க. ஏன்னா செவ்வாய் இங்க ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. செவ்வாய் புதனுடைய ஸ்தானத்துல போறப்ப அறிவு ஞானம் பயங்கரமா இருக்கும். எதுலையுமே நீங்க தைரியத்தை மட்டும் கடகராசிக்காரங்க விடாதீங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்கிற அமைப்பு வைங்க. ஏன்னா நீங்க எதுலையுமே எந்த ஒரு பிரச்சனை தான் பெருசா காட்டிக்க மாட்டீங்க. ஏன்னா கொஞ்சம் மனக்குழப்பம் அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு நடந்தா அதை பல வாட்டி யோசிப்பீங்க. இது உங்க அந்த மனக்குழப்பத்தினாலதான் நிறைய விஷயத்தை நீங்க இழக்கிறீங்க கடகராசிக்காரங்க. இனிமே எது வந்தாலும் சரி தைரியமா இன்னும் நம்ம ஜெயிக்கணுங்கிற முடிவுக்கு வாங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா இருக்கும். ஏன்னா கடகத்தை பொறுத்தவரை இப்ப சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா உண்டுங்க. நிறைய பேர் காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் எல்லாமே பாருங்க. மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் காதல் திருமணங்கள், திருமண வாழ்க்கை தடைகள் இருக்காது. திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நிறைய பேருக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா திருமணம் பண்ணுவாங்க. அதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்கும். ஜாதக தசாபதி நல்லா இருந்துட்டால். ஏன்னா திருமண தடை இருக்காது, கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்காது. வீடு கட்டுறதோ இடம் வாங்கக்கூடிய யோகமோ கண்டிப்பா உங்களுக்கு வேலை செய்யும்.
வீட்டுல ஒண்ணு வீடு கட்டணும், இல்ல திருமணம் சார்ந்த விஷயம் பண்ணணும், இல்ல வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற யோகங்கள் உங்களுக்கு அதிகமா இருக்கு பாருங்க இந்த கடகராசியை பொறுத்தவரை. வெளிநாடு யோகம் யாருக்கெல்லாம் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கு, வெளிநாட்டை வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரலாம். அதிகமாக மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை மாற்றம் நிறைய பேர் மாறுவாங்க பாருங்க. கண்டிப்பா கடகராசிக்கு இது நடக்கும். ஏன்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப கண்டிப்பாக வேலை உத்தியோகம் மாற்றம் வரும், கடன் பிரச்சனை சரியாகும், எதிரி பிரச்சனை சரியாகும், தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், இதுல எந்த ஒரு தடையும் இருக்காது பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, டாக்குமெண்ட் பிரச்சனைகள், வருமான இன்கம், பொருளாதார விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. திடீர் லாட்ரி யோகம், யார் ஜாதகத்துல தசாபதி இப்ப நல்லா இருக்கும், லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம், மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயம், அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள், மாணவ மாணவிலாம் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவான் 11ஆம் இடத்துக்கு வரப்போறாங்க மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம். ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு இந்த வருஷத்துல இந்த காலகட்டத்துல பாருங்க, சூரியன் 11ஆம் பாகத்து வந்ததுக்கு அப்புறம் அரசாங்க வேலையை எழுதி பாருங்க. மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும், இல்ல அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கும். இது கன்ஃபார்மா உண்டு. யாருக்கு? கடகராசிக்காரங்களுக்கு. அரசியல், அரசாங்கம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை அதிகமா கொடுத்துரும் பாருங்க. திடீர் ராஜயோகத்தை நிறைய கொடுத்துரும் பாருங்க. மெயினா ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில பயன்படக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இந்த கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க பாருங்க. இனிமேதாங்க உங்களுக்கு நல்ல நேரமே வருது. இந்த மே மாசம் வருது, உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றிகள் தேடி வருது. நீங்க கவலைப்படாம தைரியம் பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரும். இப்ப பெண்களுக்கு பாருங்க, நிறைய ஒரு காரியங்கள் வெற்றியா வர ஒரு அமைப்பு சூப்பரா இருக்கும். நட்சத்திர பலமாகவும் புனர்பூசணத்துல பாருங்க, இதுலயுமே பாருங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் சரி நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. ஆனா வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், திருமண தடைகள் தாமதமே இருக்காது. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க வாழ்க்கையில. திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே தடைப்பட்டுச்சு, எல்லாமே தாமதமா இருந்துச்சு. இனிமே இருக்காது. இனிமே இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள், தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள், வீட்டுல சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலுமே பூசணத்துல பிறந்தவங்க இனிமே வெற்றியா வரும், பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயில்யத்துல பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலியான குணம் இருக்கும். நிறைய பேர் பாருங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் நிறைய ஈடுபாடு பண்ணுவீங்க. இனிமே நீங்க தைரியம் பயணிங்க. இனிமே உங்களுக்கு நீசமான புதன் வெளியில வந்துட்டார். இப்ப அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு, நிறைய பேருக்கு உடம்பு ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், ஹெல்த் சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், இதெல்லாமே சூப்பரா வரக்கூடிய அமைப்பு இந்த மே மாசத்துல பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் வரும். கண்டிப்பா லாபங்கள், வருமானம், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும் பாருங்க இந்த ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு. வரக்கூடிய மே மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.